ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயல் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன், அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு ஒரு அற்புதமான சவாலை முன்வைக்கிறது. முதல் வாசகத்தில் திருத்தூதர் பணிகளில் பவுலும் பர்னபாவும் சந்தித்த சவால்களை பற்றி மிக அருமையாக சொல்லுகிறார்கள். அவர்கள் அவரிடத்தில் சொல்லுகிறார்கள், கடவுளின் வார்த்தையை உங்களுக்கு தான் முதலில் அறிவிக்க வேண்டியிருந்தது, ஆனால் நீங்கள் அதனை உதறி தள்ளி நிலை வாழ்வுக்கு தகுதியற்றவர்கள் என்று உங்களுக்கு நீங்களே தீர்ப்பளித்துக் கொண்டீர்கள். எனவே நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்லுகிறோம். இந்த வார்த்தைகள் எந்த அளவுக்கு உண்மை என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அன்புக்குரியவர்களே, இன்றைய காலச்சூழலில் நகர்ப்புறங்களில் இருக்கிற பங்குகளில் அல்லது தேவாலயங்களிலே பார்க்கும் பொழுது ஆலயங்களிலே மக்கள் நிரம்பி வழிவதை நம்மால் பார்க்க முடியும். ஒரு சில வேளைகளில் நான் நகர்ப்புற பங்குகளுக்கு திருப்பலி ஆற்றச் செல்லும் பொழுது அடுத்தடுத்து திருப்பலிகள் நடக்கும். ஆறு மணிக்கு ஒரு திருப்பலி, ஏழு மணிக்கு ஒரு திருப்பலி, எட்டு மணிக்கு ஒரு திருப்பலி என்று சொல்லி அந்த அடுத்தடுத்து திருப்பலிகள் நடைபெறும் பொழுது முதல் திருப்பலி முடிக்கும் பொழுது இரண்டாவது திருப்பலிக்கான மக்கள் காத்து கொண்டிருப்பார்கள். எதற்காக என்று சொன்னால் இடம் பிடிப்பதற்காக. அவ்வளவு கூட்டமாக இருக்கும், இடம் கிடைக்காது. ஆனால் கிராமப்புறங்களிலே முற்றிலும் மாறுபட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
கிராமப்புறங்களில் முற்றிலும் மாறுபட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய விசுவாசம் ஒரு காலத்தில் ஆழமாக பொதிந்திருந்த நம்முடைய கிராமப்புறங்கள் இன்று விசுவாச தளர்ச்சி அடைந்துள்ளன, நம்பிக்கை தளர்ச்சி அடைந்துள்ளன. அதற்கு அடிப்படையான காரணம் நம்மிடத்தில் எல்லாம் இருக்கிறது. முன்பொரு காலத்திலே பார்த்தால் கிராமப்புறங்களிலே நிலங்கள் மட்டும் இருக்கும், விவசாயம் செய்வோம், கடவுளை முழுமையாக நம்பியிருப்போம். ஏறக்குறைய எல்லாம் வானம் பார்த்த பூமி, கடவுளை முழுமையாக நம்பியிருந்தோம். இன்று அந்த கடவுள் நம்பிக்கை குறைந்து கொண்டே சென்றிருப்பதற்கான காரணம் நம்மிடம் பணம் அல்லது இந்த உலக பொருட்கள் எல்லாம் அதிகமாகிவிட்டது, கடவுள் நமக்கு தேவையில்லை என்கிற ஒரு நிலைப்பாடு தான் இன்றைய சூழல் நமக்கு இட்டுச் செல்லுகிறது. ஆகவே தூய பவுலடிகளார் சந்தித்த அதே சவாலை இன்றைய கிராமப்புறங்களும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. கடவுளின் வார்த்தை முதல் முதலாக நமக்கு அறிவிக்கப்பட்டது. அதை நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று சொன்னால் அது பிற இனத்தாருக்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதை பவுலடிகளார் மிக தெளிவாக சொல்லுகிறார். நான் சொல்லவில்லை, இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நம்மிடம் மற்ற எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி இறைவனையும் இறை வார்த்தையும் எனக்கு வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டால் இழப்பு கடவுளுக்கு அல்ல, இழப்பு நமக்கு தான். இழப்பு நமக்கு தான். நாம் ஆசிரியரை இழந்து விடுகிறோம், கடவுளோடு தருகின்ற நிலை வாழ்வு இழந்து விடுகிறோம் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து மிகச்சிறப்பாக அதை ஏற்றுக்கொண்டுள்ள மனநிலையை பாருங்கள். இதை கேட்ட பிறையினத்தார் மகிழ்ச்சி அடைந்தனர், ஆண்டவரின் வார்த்தையை போற்றி புகழ்ந்தனர். நிலைவாழ்வுக்காக குறிக்கப்பட்டோர் அனைவரும் நம்பிக்கை கொண்டனர். அந்த பிற இனத்தாரிடையே அந்த இறை வார்த்தையை திருத்தூள் எடுத்துச் செல்லும் பொழுது அதை அவர்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களை, சிந்தித்து பார்த்து இந்த நிலை மாற நாம் முயற்சி எடுப்போம். இந்த இரண்டாவது வாசகத்தில் திருத்தூதர் யோவான் எழுதிய திருவழிபாட்டு நூலிலிருந்து எவ்வாறு அந்த நிலை வாழ்வு இருக்கும் என்கிற ஒரு அருமையான காட்சி நமக்கு காட்சிப்படுத்துகிறார் யோவான். பெரும் துன்பங்களுக்கு, இடர்பாடுகளுக்கு, வேதனைகளுக்கு, வேத கலாபனைகளுக்கு தங்களை உள்ளாக்கி இறைவனை முகமுகமாக தரிசிக்கின்ற அந்த வாய்ப்பினை பெறும் பொழுது அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை மிக அழகாக காட்சிப்படுத்துகிறார். இந்த நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். இரண்டே இரண்டு செய்திகளை இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். எனது ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, முதல் செய்தி.
இரண்டாவது, அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நாம் சிந்திப்போம். இன்று ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனாக நான் கிறிஸ்துவுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் செவிமடுக்கின்றேனா? செவிமடுக்க தயாராக இருக்கிறேனா? ஆலயத்திற்கு வரும்பொழுதுதான் நாம் நேரத்தை பார்ப்போம். ஃபாதர் அஞ்சு நிமிஷத்தில் பிரசங்கத்தை முடிச்சிருவாரா? ஒரு மணி நேரத்தில் பூசத்தை முடிச்சிருவாரா? அது நவ நாள் பூசையாக இருந்தாலும் சரி, சாதாரண பூசையாக இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரத்தில் எங்களுக்கு பூசை முடிஞ்சிடணும். அப்படி என்கிற மனநிலையோடு நாம் வருகிறோமா? அல்லது இறை வார்த்தையை கேட்க வேண்டும், தியானிக்க வேண்டும், இறைவன் நமக்கு என்ன சொல்ல வருகிறார், இந்த காலச்சூழலிலே இறைவன் நம்மோடு பேசுகிறார், என்ன பேச விரும்புகிறார் என்று கேட்க நாம் தயாராக இருப்பது இல்லை. நம்முடைய செவிகள் தயாராக இல்லை. இதுதான் முதல் படிநிலை, நிலை வாழ்வுக்கான முதல் படிநிலை. இறை வார்த்தையை நாம் கேட்க வேண்டும், இயேசுனுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். அதற்கே நம்ம கேட்டு போட்டுட்டா ஒன்றும் நடக்காது, நமக்கு நிலை வாழ்வு என்கிற உத்தரவாதம் இல்லை. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது, அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் யாரை பின்பற்றுகிறேன்? நமக்கு எடுத்துக்காட்டு முன் மாதிரி கிறிஸ்து மட்டும்தான். நான் பின்பற்ற வேண்டியது அந்த கிறிஸ்துவை மட்டும்தான். பல நேரங்களிலே நாம் பிறரை குறை சொல்லிக் கொண்டு, பிறர் மீது குற்றங்களை சாட்டிக்கொண்டு நம்மை காப்பாற்றிக் கொள்ளுகிறோமே தவிர, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேனா, கிறிஸ்துவின் வழியில் நான் நடக்கிறேனா என்று நம்மில் யாராவது சிந்திப்பது உண்டா? யாரை பின்பற்றுகிறோம் என்கிற ஒரு கேள்வி இரண்டாவதாக அமைகிறது. இந்த இரண்டு நிலைப்பாடுகள் தான் நம்மை நிலை வாழ்வுக்கு இட்டு செல்லுகிறது. கிறிஸ்து மிக அழகாக சொல்கிறார் பாருங்கள், இதை நாம் பின்பற்றினால் நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். இந்த இரண்டு படிநிலைகளும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னால், அவர் நிலை வாழ்வை அளிக்க தயாராக இருக்கிறார், நாம் தடை போடுகிறோம். எனக்கு வேண்டாம், நிலை வாழ்வு வேண்டாம், நான் நரகத்துக்கு போறேன், அங்கே ஜாலியாக இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், அதான் எனக்கு தேவை.